ஆயுத பூஜைக்கு arisipayasam செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் பார்க்கலாம் வாங்க. இந்தங்க இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி போட்டு கழுவி வச்சுக்கிறாங்க, பச்சை அரிசி. அதுக்கு தேவையான வெல்லம், ஏலக்காய் பவுடர் பண்ணது, முந்திரி திராட்சை. இதில் பாலுங்க மூணு டம்ளர் குக்கரில் போட போகிறோம். மூணு டம்ளர் பால், முந்திரி திராட்சை, ஏலக்காய் பவுடர், அரிசி. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி, வெல்லம். குக்கரில் இந்த அரிசி போடணும். அது பாலுங்க, இது வேகட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து பாகு இந்த வெல்லம் கரைச்சி வச்சுக்கலாம். இங்கே அரிசி போட்டு வச்சாச்சுங்க. இந்த பாருங்க வைக்கிறாங்க. நல்லா ஒரு மூணு விசில் விடுங்க. பச்சை அரிசி நல்லா குழஞ்சிடும். நாங்கள் ரேஷன் அரிசி தாங்க போட்டிருக்கோம். விசில் வரட்டாங்க. அந்த பாத்திரத்துல இந்த வெல்லம் போட்டு கரைச்சிக்கிறாங்க. தண்ணி இது கொஞ்சம் கரைஞ்சோன்னா அதில் ஊற்றலாம். ஒரு கவனம் ஸ்வீட் வேணுமா பார்த்து போட்டுக்க வந்து பாருங்க. கரைஞ்சா போதும், எந்த பதம் வர வேணா. வெல்லம் கரைஞ்சின்னா போதும். இந்த பாருங்க, வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் வந்து இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. பாகு பதம் எதுவும் வேணாம். வெல்லம் கரைச்சி தான் நம்மளுக்கு தீரும். பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதுதான். ஏன்னா நம்ம வெடி கட்டிக்கலாம். இந்த பாவு வெல்லம் தான் வாங்கிட்டு வந்தோம். இருந்தாலும் நம்ம வெடி கட்டி ஊற்றுனா மண்ணெல்லாம் போயிடுங்க. கடாயை வச்சு முந்திரி திராட்சை வறுக்கிறாங்க. அதான் ஈஸியான மெத்தடுங்க, ஈஸியாக செய்யலாம். முந்திரி திராட்சை வறுத்துட்டோம். அப்புறம் அது மூணு விசில் வந்தோடனே வெள்ளத்தை ஊற்றிட்டு கலந்துட்டு எடுத்து போட வேண்டியதுதான். விசில் வந்துருச்சுன்னா எடுத்துட்டேன் பார்க்கலாம். கட்டிக்கணுங்க வெள்ளம் தண்ணி தேவையானது. மண்ணெல்லாம் இல்லை பாருங்க, நல்லா இருக்கு. இந்த மாதிரி வச்சுக்காங்க. ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றி கலந்துக்கோங்க. இதெல்லாம் அவ்வளோதாங்க. லேசாக வச்சுக்கோங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு சும்மா ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இந்த பாருங்க சரியாயிடுச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் ஏலக்காய் போட்டு இறக்கலாம். ஏலக்காய் முந்திரி போட்டு இறக்கணும். அவ்வளோதான். பாயசம் சூப்பரான பாயசம். சூடு பண்ணி நம்ம தான் நல்லா நல்லா கொதிக்க வச்சிட்டோம் இல்லைங்களா? அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் இந்த பாருங்க நல்லா இருக்கா?
இதில் நம்ம ஏலக்காய் முந்திரி போட்டு சாமிக்கு வைக்க வேண்டியதா. கொஞ்சம் போட்டுக்கோங்க வாசனைக்கு ஏலக்காய். அவ்வளோதான். ரொம்ப பாலை ஊற்றிட்டு வெல்லம் போட்டு கொதிக்க வைக்காதீங்க. முந்திரி திராட்சை போட்டுக்கோ, சாமிக்கு நல்லா இருக்குங்க நைவேத்தியம். அவ்வளோதாங்க. பாயாசம் ரெடிங்க. arisipayasam நல்லா கொஞ்சம் வேக விடுங்க சாப்பாடை. நல்லா சூப்பரான பாயாசம் ரெடி. ஆனால் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான arisipayasam. சூப்பரான அரிசி பாயாசங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. பச்சை அரிசி தாங்க இது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. சரி, அடுத்த வீடியோல சந்திப்போம்.